Hello friends, welcome to R J Online Academy. இந்த வீடியோவில் ஒரு இருபது சூப்பரான டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு தேவை தேவைப்படக்கூடிய முக்கியமான கேள்விகளை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கேள்விகள் எல்லாமே வந்து பல்வேறு போட்டித் தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகளை தான் இங்கே நம்ம தொகுத்து கொடுத்துருக்குறோம். இது எல்லாமே வந்து நீங்கள் படிக்கும்போது இல்லை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இதுலேருந்து கண்டிப்பாக oru mark வந்து எதிர்பார்க்கலாம் எந்த ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக இருந்தாலும் அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே முக்கியமான கேள்விகளை தான் இங்கே கொடுத்துருக்குறோம். இது எல்லாமே ஒரு பர்சனாலிட்டியை பற்றி, அதாவது பாரதியாரை பற்றி இங்கே ஒரு இருபது கேள்விகளை பார்க்க போகிறோம். இந்த கேள்விகளெல்லாம் வந்து உங்களுடைய அதை புதுசாக இருந்ததுன்னா நீங்கள் எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு முறை உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அந்த வீடியோவில் அது முக்கியமான கேள்விகள் என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். முதலாவதாக Bharathi இன் முதல் பாடலான தனிமை இரக்கம். பாரதியாரோட முதல் பாடல், அவர் எழுதியது முதல் பாடல் எதுனா தனிமை இரக்கம் அப்படின்ற தலைப்பில் எழுதியிருப்பார். அந்த எழுதின அந்த பாடல் வந்து வெளிவந்த இதழ் எது அப்படின்னு கேட்குறாங்க. விவேகபானு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் வருடம் அந்த முதல் பாடல் வந்து வெளியானது. அடுத்து ரெண்டாவது, Bharathi இன் முதல் கவிதை தொகுப்பு, அதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதேச கீதங்கள். முதல் கவிதை தொகுப்பு எதுனா சுதேச கீதங்கள். இந்த சுதேச கீதங்கள் வந்து வெளி வெளிவந்த அந்த பத்திரிகையை தான், அதை இந்தியா அப்படின்ற பத்திரிகையை தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க தடை பண்ணியிருப்பாங்க. இந்த சுதேச கீதங்கள்ன்ற கவிதை தொகுப்பு வெளிவந்த அந்த பத்திரிகையை. அடுத்து மூணாவது, Bharathi இன் கவிதைகளை முதன் முதலில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் எச் கசின்ஸ். அதாவது Bharathi இன் கவிதைகளை முதன் முதலில் வேற ஒரு மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஜேம்ஸ் எச் கசின்ஸ். நாலாவது, Bharathi இன் நம்ம இப்போ பார்க்குற அந்த படத்தை வரைந்தவர் யார் அப்படின்னா ஆர்யா என்ற பாஷ்யம். அடுத்து ஐந்தாவது, Bharathi இன் எந்த பத்திரிகை பிரிட்டிஷாரால் தடை செய்யப்பட்டது? நம்ம இதுக்கு முன்னாடி தான் பார்த்தோம். அந்த சுதேச கீதங்கள்ன்ற அந்த கவிதை தொகுப்பு வெளியிட்டதுனால பாரதியோட பாரதியாரோட இந்த இந்தியா அப்படின்ற பத்திரிகை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தடை பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஆறாவது, பாரதியான் பாரதியாரோட பாடல்களை முதன் முதலில் மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா பரளி சு நெல்லையப்பர். Bharathi இன் பாடல்களை முதன் முதலில் மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் பரளி சு நெல்லையப்பர். அடுத்து ஏழாவது, இது வந்து ஒரு அந்த புலவர்களுக்கான அடைமொழின்னு சொல்கிறோமே அது மாதிரி, புதிய அறம் பாட வந்த அறிஞர் என பாரதியாரை பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். புதிய அறம் பாட வந்த அறிஞர் என பாரதியாரை பாடியவர் பாரதிதாசன். எட்டாவது, Bharathi இன் உரைநடை நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஞானரதம், சந்திரிகையின் கதை, அடுத்து தராசு. அதாவது ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு, இது எல்லாமே வந்து பாரதியாரோட உரைநடை நூல்கள். அடுத்து ஒன்பதாவது, Bharathi சங்கத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா கல்கி. Bharathi சங்கத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா கல்கி. பத்தாவது, Bharathi தன் வாழ்நாளில் இறுதியில் உதவி ஆசிரியராக, அதாவது இறக்கும் தருவாயில் உதவி ஆசிரியராக எந்த பத்திரிகையில் பணியாற்றினான்னு பாருங்க, எந்த இதழில் பணியாற்றினான்னா சுதேசமித்திரன்.
அடுத்து பதினொன்றாவது, மரம் பாட வந்த மறவன் என பாரதியாரை கூறியவர் யாருன்னா பாரதிதாசன். அடுத்து பன்னெண்டாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் முதன் முதலில் கேலி சித்திரங்களை அறிமுகம் செய்தவர். இது நிறைய டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கேட்டிருக்காங்க. கேலி சித்திரங்களை முதன் முதல் அறிமுகம் செய்தவர் யாருன்னா பாரதியார் தான். இந்தியா அப்படின்ற பத்திரிகையில் அவர் வந்து அதை அறிமுகம் செஞ்சிருப்பார். அடுத்து பதிமூணாவது, முதன் முதலில் தமிழ் பத்திரிகையில் தமிழ் ஆண்டு மற்றும் மாதங்களை குறித்தவர் யாருன்னா இவர் தான், பாரதியார் தான். அடுத்து பதினாலாவது, நித்திய தீரர் என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா பாரதியார். நித்திய தீரர் என அழைக்கப்பட்டவர் யாருன்னா பாரதியார். அடுத்து பதினஞ்சாவது, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி என அழைக்கப்பட்டவர் Bharathi பாரதியார். தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி என அழைக்கப்பட்டவர் யாருன்னா பாரதியார். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, கண்டிப்பாக இது மாதிரி டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் எதிர்பார்க்கலாம். பாரதியாரோட படைப்புகள் தமிழ்நாட்டோட மா அந்த மாநில அரசால், நம்ம தமிழ்நாடு அரசால், தமிழக அரசால் நாட்டுடைமையாக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது. அடுத்து பதினேழாவது, பாரதியின் பாடல்களை முதன் முதலில் வெளியிட்டவர் யார் அப்படின்னா கிருஷ்ணசாமி ஐயர். பாரதியின் பாடல்களை முதன் முதலில் வெளியிட்டவர் கிருஷ்ணசாமி ஐயர். இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அறிமுகம் செய்தவர், மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் வந்து பரலி சு நெல்லையப்பர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இவர் வந்து முதன் முதலில் வெளியிட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பதினெட்டாவது, பாரதியின் பாடல்களை ஏவி மெய்யப்ப செட்டியாரிடமிருந்து வாங்கி நாட்டுடைமையாக்கியவர் யாருன்னா ஓமந்தூரார் ராமசாமி. அதாவது இவர் அப்போ தான் வந்து இவர் முதல்வராக இருந்திருப்பார். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதுன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி பார்த்தோம் எந்த வருடம் அப்படின்றத. நாட்டுடைமையாக்கப்பட்ட வருடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. அப்போது முதல்வராக இருந்தவர் யார் அப்படின்னா ஓமந்தூர் ராமசாமி. அடுத்து அடுத்து பத்தொன்பதாவது பார்ப்போம். Bharathi எழுதிய தமிழின் முதல் உரைநடை காவியம் அப்படின்னு சொல்கிறாங்க ஞானரதம். Bharathi எழுதிய தமிழின் முதல் உரைநடை காவியம் ஞானரதம். அடுத்து இருபதாவது பார்த்தீங்கன்னா, இதை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் பாரதியார் வந்து ஆங்கில படைப்புகளும் செஞ்சிருக்காரா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஒரு புதிய ஒரு தகவலாக நமக்கு தெரியுது. அதாவது பாரதியின் ஆங்கில படைப்புகளில் ஒன்று, அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு படைப்புகளை வந்து செஞ்சிருப்பார். அதில் முக்கியமானது என்னென்னு பார்த்தா the fox with the golden tail. The fox with the golden டைல்ன்றது பாரதியாரோட ஆங்கில படைப்புகளில் ஒன்று. ஸோ இந்த வரைக்கும் நீங்கள் ஒரு இருபது பாரதியாரை பற்றிய ஒரு இருபது முக்கியமான ஒரு வரி வினா விடையாக நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி நம்ம சேனலில் போடக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மட்டும் இல்லாமல் பல்வேறு போட்டித் தேர்வுகள் சம்மந்தமான வீடியோஸை நீங்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆர்ஜே ஆன்லைன் அகாடமி.